மகிஷாசுரனுடைய ரத்தத்தை குடிச்சா அந்த ரத்தம் உள்ளுக்குள்ளே போய் அம்பாளை ஒரு பாடுபடுத்துறது. அப்போ அம்பாளுக்கு ஆணவம் தலைக்கு ஏறுறது. அப்படி ஆணவம் தலைக்கு ஏறுகிற போது அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் சிவபெருமான தியானம் பண்ணுறா துர்கை. ஆணவ மலத்தை சிவபெருமான் ஒண்டி தான் நீக்க முடியும், வேற எந்த தேவதையும் நீக்க முடியாது. ஆணவ மலம் நீங்கினா அவளே சிவமாயிடுவா. பிரம்மா மேலே முடியை தேடி போகிறான், அன்ன வடிவம் எடுத்து பார்க்க முடியல. விஷ்ணு பன்றி வடிவம் எடுத்து காலை தோண்டிட்டு போகிறான், தெரிஞ்சிக்க முடியல. இங்கே சிறு குழந்தை அந்த பாலை குடித்தவொடனே பெம்மான் இவன் அந்தோ, எனக்கு பால் கொடுத்தவன் வந்து அதோ மேலே உட்காந்துருக்கான் அதோ பார் அப்படின்னு இப்படி கையை காட்டுறார். யாராலேயும் அவன் அவள் அது என சூட்டி காட்ட முடியும். சைவ சித்தாந்தம் மிக தெளிவாக சொல்லும், சிவபெருமானை சூட்டி காட்ட வல்லவர் எவரும் இல்லை. சூரபத்மனை அழிக்கிறதுக்கு சிவபெருமானால ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி காமனை தகனம் பண்ணதுக்கு அப்புறம் ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம்னு 5 முகம். அதோடு அப்படி கண்ணை திறக்கிறான், நெற்றி கண்ணோட திறந்து அதுலேருந்து அதோ முகத்திலேருந்து ஒரு குழந்தை வெளிப்படுறது. முழுவதுமாய் ஆணுக்கு பிறந்தவன் முருகப்பெருமான். அப்படி நெத்திக்கண்லேருந்து பிறந்தவன் அக்னி ஜென்ம புவேனமா. அந்த 6 முகம் அதோ முகத்துக்கு சேர்த்து நெத்திக்கண்ணில் பிறக்கிறான். அவனுக்கு சூரியன் சந்திரன் அக்னி, சோமசூர்யாக்னி லோச்சனாஜனமாக சிவனுக்கு நாமாவளி. அந்த குறிப்பை இதில் வைக்கிறார். அப்போ எவ்வளோ ரகசியம் பாருங்க. அந்த ஒளி கற்றையிலிருந்து தோன்றியவர்கள் 9 லட்சம் வீரர்கள், நவ வீரர்கள்னு பேர். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லட்சம். முருகப்பெருமான் மிகச்சிறந்த வீரன் எல்லாரும் சொல்றா. ஆனால் அந்த வீரத்துக்கு விளைக்களம் யாரு? அபிராமி பட்டர் சொல்றார். என்ன தெரியுமா? ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தே सुरेन्द्रनन्द्यातयः प्राचीनो गुरवोऽपि यस्य करुणालेशाद्गता गौरवं तं सर्वादिगुरुं मनोज्ञवपुषं मन्दस्मितालङ्कृतं चिन्मुद्राङ्कितमुद्रपाणिनளிनं சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே KSV சிவாகம பாடசாலை வழங்கும் அபிராமி அம்மை பதிகம் சிந்தித்து வருகிறோம். அதில் கங்கையொடு தும்பையும் அப்படிங்கிற பாடல், அதில் ஒரு பகுதியை நம்ம பார்த்தோம், இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அதில் வரி வரியாக பகுத்து ஒவ்வொரு வரிக்குள்ளேயும் அதனுடைய அர்த்தங்களை நம்ம பார்த்துன்னு வரோம். அந்த வழியில் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு வரி என்ன அப்படின்னா, புங்கவர்க்கு அமுது அருளும் அந்தர குசங்களும் அப்படிங்கிற சொல்ல பார்க்க போகிறோம். அபிராமி பட்டர் ஒரு மிகப்பெரிய சூத்திரதாரி. அது என்ன சூத்திரம் அப்படின்னு சொன்னால், ஒரு விதைக்குள்ளே எப்படி ஆலமரம் ஒடுங்கி இருக்கும், பெரிய ஆலமரம், ஆனால் அது ஒரு சின்ன விதைக்குள்ளே இருக்குது. அதை வச்சு தண்ணி ஊற்றி சூரிய ஒளி அது மேலே பட ஆரம்பிச்சதுன்னா வளர்ந்துட்டே போகும் அது மாட்டுக்கு. அந்த மாதிரி விதைக்குள் ஒளிந்திருப்பது போல அவர் பயன்படுத்திய சொல்லுக்குள்ளே எல்லாம் பல கருத்துக்கள் மறைந்திருக்கிறது. தண்ணி ஊற்றி அதை வெளிப்படுத்த வெளிப்படுத்த வந்துட்டே இருக்கும். இந்த இடத்துல சொல்கிறார் பாருங்கோ, புங்கவர்க்கு, புங்கவர்னா தேவர்கள்னு அர்த்தம். அமுது அருளும் அப்படின்னா சாப்பாடு பால் கொடுக்குற தாயார் அப்படின்னு அர்த்தம். அமுதுனா உணவு, அமுதுனா இரவா மருந்து, அருளும் அப்படின்னா அனுகிரகம் பண்ணுறேன்னு அர்த்தம். அந்தர குசங்களும் அப்படின்னு சொன்னால் மறைக்கப்பட்ட மார்பகத்தை உடையவள். அந்தரம்னா உள்ளேன்னு அர்த்தம். ரெண்டு தேவதைகளுடைய ஒரு தல புராண சுருக்கத்தை இந்த புங்கவர்க்கு அமுதருளும் அந்தர குசங்களும் என்ற சொற்களிலே மறைத்து வைத்திருக்கிறார் அபிராமி பட்டர். இப்போ அதில் முதல் வரலாறு பார்த்தீங்கன்னா மகாகாளிகா புராணம் அப்படின்னு புராணம் இருக்குது. அந்த புராணத்தில் பார்த்தா ஒரு அசுரனை துர்க சம்ஹாரம் பண்ணுறா. அப்படி சம்ஹாரம் பண்ணும்போது அவனுடைய கழுத்தை, அதாவது அவன் தான் மகிஷன், அவனுடைய கழுத்தை வெட்டுறா. அப்படி வெட்டுற போது அதுலேருந்து வரக்கூடிய இரத்த துளிகள் பூமியிலே விழுகிறது. அப்படி விழுந்தால் அதுலேருந்து அவனை மாதிரி 1,00,000 பேர் உருவாகுறான். 1,00,000 பேர், யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி உருவானா எப்போ அழிக்கிறது அவனை? அப்போ அம்பாள் ரொம்ப யோசித்து தன்னுடைய ஆற்றலால் காளிங்கிற ஒத்தியை படைக்கிறான். அம்பாளுடைய அந்த சின குறிப்பு, அந்த கோபம், அந்த கோபத்தையே அப்படியே உருவமாக்கி கண்ணங்கரேர்னு ஒரு காளி ஒரு உருவம் உருவாரா. அப்படி உருவாகி என்ன பண்ணணுமா அப்படின்னு கேட்குறது அந்த கோபத்தில். அப்படி கேட்கும்போது இந்த மகிஷாசுரனிடத்தில் உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த இரத்தத்தை நீ வந்து குடிச்சிரு அப்படின்னு சொல்கிறான். அப்போ அதுலேருந்து அந்த மீண்டும் உருவாதல் என்பது தடுக்கப்படும். அதனால் அப்படி சொல்கிறா. அப்போ காளி வந்து நாக்கு நீட்டி வெளியில் இருக்கும் அவளுக்கு, கோரை பற்களை உடையவளாய், மகா ரௌத்திரமானவளாய், நரமாமிசம் சாப்பிட்றவளா. அம்பாளுடைய கோபத்துக்கு ஒரு வடிவம் கொடுத்தா எப்படி இருக்கும்? சுவாமியினுடைய கோபத்துக்கு வடிவம் கொடுத்தா அகோரமூர்த்தின்னு பேர். அது மாதிரி அம்பாளுடைய கோபத்துக்கு வடிவம் கொடுத்தால் அது பேர் காளி. அந்த வடிவத்தில் அப்படியே கருமையான திருமேனி கொண்டு நாக்கு தொங்க தொங்க அந்த யுத்த களத்தில் வந்து அவனை வெட்டுகிற பொழுது அந்த ரத்தத்தை குடிச்சுட்றா. அப்படி குடித்த உடனே சாதாரணமாக ஒரு பால் குடிக்கிறோம், நல்ல வஸ்துக்களை சாப்பிட்றோம், அதுக்குண்டான விளைவை அது செய்யுது. அப்படிதானே? அமுதம் உண்ணுகிறவன் வியாதி இல்லாமல் இருக்கிறான், இளமையோடு இருக்கிறான், இரவாமல் இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் புராணங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். அது மாதிரி மகிஷாசுரனுடைய ரத்தத்தை குடித்தா அந்த ரத்தம் உள்ளுக்குள்ளே போய் அம்பாளை ஒரு பாடுபடுத்துறது. அப்போ அம்பாளுக்கு ஆணவம் தலைக்கேறுறது. அப்படி ஆணவம் தலைக்கேறுகிற பொழுது அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் சிவபெருமான தியானம் பண்ணுறா துர்கை. அப்படி தியானம் பண்ணும்போது சிவபெருமான் அந்த காளி அருந்திய அந்த, ஏன்னா ஏற்கனவே அமுதம் கடையும் போது விஷம் வந்தது, அவர் தான் அதை கண்டத்தில் அடக்கின்றார். அந்த மாதிரி தியானம் பண்ணின உடனே சிவபெருமான் ஒரு குழந்தையாக தோன்றினார். அந்த குழந்தை ரொம்ப சிறு குழந்தை, பிறந்த குழந்தையாக தோன்றி ஒரே அழறார். இந்த காளிக்கு முன்னாடியே அந்த குழந்தை தோன்றி அழறுது. அப்படி அழுததை பார்த்தோன்னா அம்பாளுக்கு இயல்பாகவே கருணை. அவள் ரத்தமே குடிச்சிருந்தா கூட ஐயோ அந்த குழந்தை அழறதேன்னு அதை தூக்குறா. அப்போ மாரில் பால் சுரக்கிறது, அந்த பாலை அப்படியே குடிச்சிடுறார் அவர். அப்படி குடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அவள் ஆணவத்தையும் சேர்த்து குடிச்சிட்டார். அந்த ஆணவ மலத்தை தான் அருந்தி அந்த காளியை சாமானியமான நிலைக்கு கொண்டு வந்தார். உக்ரத்தை தணிக்கிறது, உக்ர சமனம் பண்ணினார்னு தலபுராணங்கள் சொல்கிறது.
அந்த குறிப்பை மிக அழகாக இங்கே வைக்கிறார். புங்கவர்க்கு அமுது அருளும் அந்தர குசங்களும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த குசங்களுக்கு அந்தரத்திலே இருக்கக்கூடிய ஆணவ மலத்தை, அந்த மகிஷாசுரனுடைய இருக்கக்கூடிய அந்த ஆணவ மலத்தை தான் சாப்பிட்டு அழித்ததுனால சுவாமி பைரவ சுரூபம், ருத்ரஸ்வரூபம்னு சொல்கிறா. இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. ரெண்டு பேருமே குழந்தையாக தான் இருப்பாள். குழந்தையாக இருந்து அனுகிரகம் பண்ணுறவா. அதனால் புங்கவர்க்கு அமுது அருளும் அந்தர குசங்களும். அதனால் ஆணவ மலத்தை நீக்கினார். ஆணவ மலத்தை சிவபெருமான் ஒண்டி தான் நீக்க முடியும், வேறு எந்த தேவதையும் நீக்க முடியாது. ஆணவ மலம் நீங்கினா அவளே சிவமாயிடுவா. அவ்வளோ சிறப்பு இருக்குது அந்த ஆணவத்தை அடக்கிறதுல. இப்போ இப்படி ஒரு விஷயம் சொல்லாச்சா? இப்போ இதே வரி அதே வரி அப்படியே வேறு ஒன்றுக்கும் பொருந்தது பாருங்க. புங்கவர்க்கு அமுதருளும் அந்தர குசங்களும். இந்த அந்தரங்கிற வார்த்தை இருக்கும் இல்லையோ, அந்த காலத்தில் பெண்கள் உயர்ந்த நிலையில், அதாவது அரச வம்சத்தில் பிறந்தவா, செல்வாக்கு மிகுந்தவர்கள் ஆடை அணிந்து மார்புகளை மறைச்சிருப்பாங்க. மற்ற அந்த செல்வ செழிப்பை சொல்கிறது அந்த ஆடைங்கிறது. சுவாசினி அப்படின்னு பேர், நல்ல துணியை உடுத்தியவள் அப்படின்னு அர்த்தம். வாசினம்னா வஸ்திரம், மேலே போத்திக்கிற அந்த தோல். இப்போ சிவபெருமான் தோலை போத்தின்னு இருக்கார், அம்பாள் வந்து வஸ்திரம், ஒல்கு செம்பட்டு உடையாலை பட்டு போத்தின்னு இருக்கா. அந்த மாதிரி அந்தர குசங்களும்னு சொல்கிறார். ஏன் அந்தர குசங்களும்னு சொன்னார்னா, சீர்காழின்னு காளி பூஜை பண்ணின ஒரு தலம் அது. அந்த தலத்தில் ஒரு குழந்தை, அவ அப்பா தண்ணியில் போய் குளிக்க போயிருக்கார். அகமர்ஷன சூக்தம்னு சொல்லுவாள். தண்ணிக்குள்ளே உள்ளுக்குள்ளே போய் மூச்சை அடக்கி அந்த சூக்தத்தை சொல்லுவாள். அப்படி சொன்னால் பாப நிவர்த்தி. அவர் குழந்தைய கரையில் விட்டுட்டு, அந்த சின்ன பையன், அவனுக்கு ஒரு 3 வயசு இருக்கும், கரையில் விட்டுட்டு அவர் தண்ணிக்குள்ளே போய் உட்கார்ந்து மந்திரம் சொல்கிறார். அந்த குழந்தைக்கு அப்பாவை காணும்னு நினச்சதோ என்னமோ தெரில, அது அழ ஆரம்பிச்சது. அப்படி அழ ஆரம்பித்தோடனே அங்கேருந்து பார்த்தா அது வந்து ஒரு கோயிலுடைய குளம். சீர்காழியில் இன்னும் இருக்குது அந்த குளம் இருக்குது. அது உயர்ந்த கோயில், 3 கோயில் அங்கே. கீழே சிவபெருமான் சன்னதி, நடுப்புற தோணியப்பர், அதுக்கு மேலே சட்டநாதர். அந்த தோணியப்பர்லேருந்து சுவாமி அம்பாளும் உட்காந்துருக்கா. அவள் பார்த்து பரமேஸ்வரன் சொல்ல, பார்வதி தன்னுடைய முளைப்பாலை ஒரு கிண்ணத்தில் ஏந்தி அந்த குழந்தைக்கு கொடுக்குறா. அந்த குழந்தை வாங்கி குடிச்சிருது. இப்போ அவரை மூழ்கினார்ல தண்ணியில் அந்த குழந்தையோட அப்பா, அவர் வந்து அந்தன குலத்தை சேர்ந்தவர். அப்படி மூழ்கி ஏந்திருந்து வர்றார். வெளில வந்து பார்த்தா வாயில் இந்த பால் குடித்த தழும்பு தெரியுது. ஐயோ, யார் கொடுத்தா, என்ன குடித்த அப்படின்னு குழந்தைய குச்சை வச்சு மிரட்டுறார். என்ன குடிச்ச நீ, யாராவது கொடுத்தா வாங்கி குடிச்சுடுறதா அப்படின்னு மிரட்டுறார். அந்த 3 வயது குழந்தை பேசுகிறது. தோடுடைய செவியன் விடையேறி தூவென் மதிசூடி காடு உடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அந்தோ. அதாவது 3 வயசு வார்த்தையே குளறி வரும். இது செய்யுள் பாடுது. பிரம்மா மேலே முடியை தேடி போகிறான், அன்ன வடிவம் எடுத்து பார்க்க முடியல. விஷ்ணு பன்றி வடிவம் எடுத்து காலை தோண்டிட்டு போகிறான், தெரிஞ்சிக்க முடியல. இங்கே சிறு குழந்தை அந்த பாலை குடித்தவொடனே பெம்மான் இவன் அந்தோ, எனக்கு பால் கொடுத்தவன் வந்து அதோ மேலே உட்காந்துருக்கான் அதோ பார் அப்படின்னு இப்படி கையை காட்டுறாரு. யாராலேயும் அவன் அவள் அது என சூட்டி காட்ட முடியும். சைவ சித்தாந்தம் மிக தெளிவாக சொல்லும். சிவபெருமானை சூட்டி காட்ட வல்லவர் எவரும் இல்லை. சிவபெருமான் அருளினாலே சிவனை சூட்டி காட்டுகிற வல்லமையை அந்தர குசங்களும் அந்த பால் குடிச்சதனால அப்படி சூட்டி மிக அழகாக காட்டுகிறார் ஞானசம்பந்தர். அந்த குறிப்பை இந்த இடத்துல வைக்கிறார். புங்கவர்க்கு, இந்த இடத்துல புங்கவர்னா குருன்னு அர்த்தம். சமயக்குறவர் அப்படின்னு சொல்கிற மாதிரி குறவர்னா குரு. புங்கவர்க்கு அமுது அருளும் அந்தர குசங்களும், அந்த ரெண்டுத்தையும் இந்த பாடல் வரிகளில் சொல்லியிருக்கார். ஒரு பக்கம் பைரவர், ஒரு பக்கம் ஞானசம்பந்தர். தேவதைகளுக்கு இருக்கக்கூடிய ஆணவ மலத்தை நீக்கிறார். ஞான சொரூபம் ஞானப்பாலை கொடுத்து பாலரா வாயனை அனுகிரகம் பண்ணார். அதனால தான் அவ்வளவு சிறப்பு அந்த அம்பாளுடைய மார்புக்கு. அதனால தான் புங்கவர்க்கு அமுது அருளும் அந்தர குசங்களும். அடுத்த பதம் பார்ப்போமா. பொலியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்செவடியை. அம்பாளுடைய காலை பார்க்குறாரு. அதில் சிலம்பு மாதிரி பரல் பதிச்ச ஏதோ ஒன்று போட்டிருக்கா. அதில் நவமணின்னு தெளிவாக சொல்கிறார். எப்படி அது அப்படின்னா, பெரிய பணக்கார வீட்டு பிள்ளையோ தான் அதை போட்டுக்க முடியும். தங்கத்தில் இருக்கும், சத்தம் கேட்கும், உள்ள நவரத்தனங்களை உள்ளே திணிச்சிருப்பா. சின்ன குழந்தையா இருக்கா, பாலாம்பிகை இல்லை அந்த இடத்துல.
புராணங்கள் வந்து கண்ணகி கூட இந்த மாதிரி நூபுரம் போட்ட முத்து பரல் வச்ச இந்த சிலம்பு அது உள்ளே போட்டிருந்தாங்க. அது மாதிரி இல்லாமல் இது ஏகப்பட்ட காசு. ஏன்னா அவள் அப்பா மலையரசன், அவள் அண்ணா யார் தெரியுமா? செங்கண் மால் திரு தங்கச்சியே. ஒரு மனுஷனுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய சொத்து thirukadaiyur அபிராமிக்கு. அவன் அண்ணா பெரிய பணக்காரன், 8 லட்சுமி சேர்ந்து மகாவிஷ்ணுவுக்கா. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? அதனால் நகையிலே உருவாக்கிறோம்ல, அதனால் நவரத்தினத்தை அடைச்சி அது சத்தம் வரா மாதிரி ஒரு சிலம்பு போட்டுருக்கா. அந்த காது ஜல்லுன்னு சத்தம் கேட்குறது. அம்பாள் வரும்போது அந்த சத்தம் கேட்கும், அந்த ஒளி. அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு அம்பாள் காட்சி கொடுத்துருக்கார். அம்பாள் நடக்கும் பொழுது அந்த செஞ்சேவடின்னு சொன்னார். இதில் ஏன்னா அந்த சத்தம் கேட்குறது நவமணி ஒளிரக்கூடிய பொருள் தங்கத்தில் இருக்கு, அதை காலில் போட்டுருக்கா. அதில் செஞ்சேவடின்னு ஏன் சொன்னான்னா நலங்கு வச்சிருக்கா சிகப்பா. இயல்பாகவே அம்பாள் கால் சேப்பாக இருக்கும். ஏன் சேப்புங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார் பாருங்க. எல்லா தேவதைகளும் வணங்கும் போது முடி அம்பாளோட காலில் படும். எல்லா தேவதைகளுக்கும் தங்கத்தில் கிரீடம், அது பட்டு பட்டு செவந்து போச்சு பாவம். அதனால் செஞ்சேவடிங்கிறார். சமஸ்த தேவதையும் சாமி கும்பிடுற சாமி அப்படிதானே. அதனால் நமஸ்காரம் பண்ணி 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 இந்த அந்த மென்மையான தாமரை பாதம் இந்த கிரீடம் படுறதுனால செவந்து போயிருக்கு. அதனால் செஞ்சேவடி எவ்வளோ அழகாக கவனிச்சிருக்கார் பாருங்க. செஞ்சேவடி நவமணி நூபுரம்னு பேர். இது ஒரு கருத்து இருக்கா? அப்போ அம்பாள் பெரிய செல்வத்தை தரக்கூடியவ, தான் செல்வத்தி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதில் இன்னொரு ரகசியம் வச்சுருக்காரு பாருங்க. ஞான சூத்திரம். சூரபத்மனை அழிக்கிறதுக்கு சிவபெருமானால் ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி காமனை தகனம் பண்ணதுக்கு அப்புறம் ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம்னு 5 முகம். அதோடு அப்படி கண்ணை திறக்கிறான், நெற்றி கண்ணோட திறந்து அதுலேருந்து அதோ முகத்திலேருந்து ஒரு குழந்தை வெளிப்படுறது. முழுவதுமாய் ஆணுக்கு பிறந்தவன் முருகப்பெருமான். அப்படி நெத்திக்கண்லேருந்து பிறந்தவன் அக்னி ஜன்ம புவேனமா. அந்த 6 முகம் அதோ முகத்துக்கு சேர்த்து நெத்திக்கண்ணில் பிறக்கிறான். அவனுக்கு சூரியன் சந்திரன் அக்னி, சோமசூர்யாக்னி லோச்சனாஜனமாக சிவனுக்கு நாமாவளி. அந்த குறிப்பை இதில் வைக்கிறார். அப்போ எவ்வளோ ரகசியம் பாருங்க. அப்படி வரும்போது அந்த அக்னியிலேருந்து அப்படி மிகப்பெரிய ஆற்றல் வரும்போது பக்கத்தில் உட்காந்தா பாருங்க அம்பாள், அவளுக்கு அந்த வெப்பம் தாழாமல் நகர்ந்து ஓடினாலாம். அப்படி ஓடும்போது இந்த காலில் இருக்கக்கூடிய இந்த சிலம்பு உடைஞ்சு அதில் இருக்கக்கூடிய நவமணியும் செதறி அந்த ஒளி இருக்கோ இல்லையோ, அவர் நெத்தி கண்ணிலேருந்து உற்பத்தியான ஒளி இருக்கோ இல்லையோ, அந்த ஒளி இந்த ரத்தனத்து மேலே பட்டு அந்த ஒளியை கக்குது. அதில் 9 லட்சம் வீரர்கள் உருவானார்களாம். அம்பாளுடைய நவமணி நூபுரம்னா ஏதோ மற்றவா மாதிரி ஒரு ஏதோ உயிரற்ற பொருள் பிரகாசிக்கக்கூடிய ரத்தினம் உள்ளே இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அதனால தான் பொலியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சேவடி. அந்த ஒளி கற்றையிலிருந்து தோன்றியவர்கள் 9 லட்சம் வீரர்கள், நவ வீரர்கள்னு பேர். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லட்சம். முருகப்பெருமான் மிகச்சிறந்த வீரன் எல்லாரும் சொல்கிறா. ஆனால் அந்த வீரத்துக்கு விளைக்களம் யார்? அபிராமி பட்டர் சொல்கிறார். என்ன தெரியுமா? இந்த 9 லட்சம் பேரும் இருக்கான் கூட, 9 பேர். அவன் ஒன்றுமே பண்ணல, அவர் யுத்தமே பண்ணல. ஏன்னா அவருக்கு அந்த மூடே இல்லை. அவர் பரம கருணாமூர்த்தி. ராவணனை மாலவென்ற பெருமாளின் மருகோனே. Murugan ஐ பார்க்கணும்னா அருணகிரிநாதரோட கண்ணு வேணும். ஏன்னா ராவணனை அழிச்சானா கொஞ்சம் கோபம் இருக்கு. இவருக்கு கோபமே வரமாட்டேங்குது. கோபம் யாருக்கு? முருகப்பெருமானுக்கு கோபமே வரமாட்டேங்குது. கருணையே வடிவானவர். அதனால் சூரபத்மனை வேலாகவும் மயிலாகவும் தான் பெற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட கருணை. அப்போ அவருக்கு அம்பாள் தன்னுடைய வடிவத்திலேயே ஒரு வேலை கொடுத்தா. அந்த வேலை அப்படி தூக்கி வீசினார். அழிக்கணுங்கிற நோக்கமே இல்லை அவருக்கு. கருணையே வடிவம், அம்பாளுடைய உற்பத்தி. கூட பிறந்தவன் அம்பாளுடைய பரல்லேருந்து வந்தவன், நவ வீரர்களும். அவனுக்கு வேலை செய்கிறது ஒரு யுத்தம் பண்ணோன்னா கஷ்டப்பட்டு பெரிய அந்த மாதிரி ஒரு சிரமம்லாம் ஒன்றுமே இல்லை. அவர் அந்த கருணையினால் அவனை பார்க்க போகிறான். தேவர்களுக்கு அவன் பகை, அவ்வளோதான். அந்த ஒன்று தான், அந்த பகையை ஒண்டி தான் சரி பண்ணணும். மற்றபடி அவருக்கு யுத்தம் பண்ணுற ஒரு விஷயமே இல்லை. காரணம் என்னென்னா அம்பாளுடைய அம்சம். அந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, பொலியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சேபடி, அப்பேற்பட்ட நவலட்ச வீரர்களை ஈன்ற அந்த உமையம்மையினுடைய திருவடியை, அந்த சேவடியை அப்படி அபிராமி பட்டர் அப்படி கண்ணை நோக்கி நம்மளுடைய கண்ணையும் அழிச்சுன்னு போய் அங்கே காமிக்கிறார். இந்த உணர்வோடு நம்ம பார்க்கணும். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து, அந்த உணர்ந்து பார்த்தா அம்பாள் நேரடியாக பேசுவாள், எல்லா நன்மையும் வரும். இப்போது அடுத்த பதம் பார்ப்போமா? அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.